நம்ம கிராம மக்கள் சார்பாகவே அவங்களுக்கு வந்து 8 கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எந்த நடவடிக்கையும் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் வந்து எடுக்கல. நாகவல்லிங்கிற ஒரு மேடம் வந்து பெரம்பூர் ஸ்டேஷன்ல தான் இருக்காங்க. அவங்க எடுத்திருந்தா இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையே வந்திருக்காது. இளைஞர் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க அப்பா வந்து குடிக்கிறாங்க, போறாங்க, வராங்க, அந்த ஒரு காரணத்துக்காக போய் கேட்டதுங்க. அது கேட்ட பிரச்சனையை வந்து மாத்தி இவனு என்ன பண்றான்னு, நீ எப்படா என்ன நீ உள்ள அனுப்புன, அந்த முன்னுவிரோதம் வந்து அவனும் சொன்னா பாருங்க, அந்த மாதிரி குடும்ப சுச்சுவேஷன் அதெல்லாம் கிடையாது. சாராயம் வித்தது தான் எல்லாமே. சாராயம் வித்ததை நீ எப்படி சொன்ன, அதனாலதான் இப்ப குத்திருக்கானு, வேற ஒண்ணுமே இல்லைங்க.
அந்த மேடம் எப்போதும் பணம் தான் வாங்குறாங்க, லஞ்சத்துக்கு தான் அவங்க பேசுறாங்க. அந்த மேடம் நியாயமே கிடையாது. பெரம்பூர் police ஸ்டேஷன் ஊர்ல பையனுங்க இருக்காங்கன்னா அந்த பையனை கேட்க தான் சார் செய்வாங்க. அது கேட்கறதுனால அது தப்பா போயிடுமா? அதனால குத்துணுமா? உயிர் போயிட்டு அந்த அம்மாவுக்குள்ள என்ன சொல்லுவாங்க பதிலு?
அப்படி போயிட்டு இருக்கும்போது முந்தா நேத்தி வந்துட்டு என்ன பண்றானுங்க, இந்த இளைஞரணி பசங்க போய் கேட்டிருக்கானுங்க, என்னன்னா தெருவுலயே வந்துட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கானே, இது மாதிரி ஊருக்குள்ள வியாபாரம் பண்ணாதானே, நீ வியாபாரம் பண்றதுனா வெளில வச்சு வித்துட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தினேஷ்ங்கிறவன் பையனை போட்டு தெருவுலேயே போட்டு அடிச்சிருக்கானுங்க. அவன் மூவேந்தனும் அவன் அண்ணன் தங்கதுரை ரெண்டு பேரும் சேர்ந்து தெருவுலேயே போட்டு அடிச்சிருக்கானுங்க.
அதனாலதான் பாவங்க. இப்ப ட்ரிபிள் இ படிக்கிறாங்க, பொறியியல் கல்லூரி மாணவங்க அவன். இன்னொரு பையனும் டிப்ளமோ படிக்கிறான். படிக்கிற பசங்க போயிட்டானுங்க. ஏங்க
மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் நிலையத்திலையும் அவனுங்க மேல வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேர் மேலேயும், மூவேந்தன் மேல, தங்கதுரை மேல, ராஜகுமார் மேல. ராஜகுமார் இப்பதான் வெளில வந்தான், நேத்தி தான் வெளில வந்தான். நேத்தி வந்து டபுள் மர்டர் அடிக்கிற அளவுக்கு அவன் வெளில வந்து தைரியமா வெளில வந்து டபுள் மர்டர் அடிக்கிறானா, அப்ப அவனுக்கு தைரியம் யாரு? அப்ப காவல்துறை தானே. ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட். நிறைய வழக்கு கொடுத்துருக்கோம். எப்படின்னா நாங்க ஊர் சார்பா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா வச்சுக்கோங்க, ஊர்ல உள்ள எல்லா குடும்பத்திலயும் அடிப்பானுங்க.
8 கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க மொத்தம். ரெண்டு பேருக்குள்ள ஒரு கம்ப்ளைண்ட் ஆனதுன்னா கவுண்டர் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கணும் ஒண்ணு. அந்த இதெல்லாம் எதுவுமே கிடையாது. பெரம்பூர் ஸ்டேஷன்ல கிட்டத்தட்ட ஒரு 8 கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அவங்க ஊர் சார்பாவே. நம்ம கிராம மக்கள் சார்பாவே அவங்களுக்கு வந்து 8 கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எந்த நடவடிக்கையும் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் வந்து எடுக்கல. நாகவல்லிங்கிற ஒரு மேடம் வந்து பெரம்பூர் ஸ்டேஷன்ல தான் இருக்காங்க. அவங்க எடுத்திருந்தா இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையே வந்திருக்காது. இளைஞர் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க அப்பா வந்து குடிக்கிறாங்க, போறாங்க, வராங்க, அந்த ஒரு காரணத்துக்காக போய் கேட்டதுங்க. அது கேட்ட பிரச்சனையை வந்து மாத்தி இவனு என்ன பண்றான்னு, நீ எப்படா என்ன நீ உள்ள அனுப்புன, அந்த முன்னுவிரோதம் வந்து அவனும் சொன்னா பாருங்க, அந்த மாதிரி குடும்ப சுச்சுவேஷன் அதெல்லாம் கிடையாது. சாராயம் வித்தது தான் எல்லாமே. சாராயம் வித்ததை நீ எப்படி சொன்ன, அதனாலதான் இப்ப குத்திருக்கானு, வேற ஒண்ணுமே இல்லைங்க. அதனாலதான் பாவங்க. இப்ப ட்ரிபிள் இ படிக்கிறாங்க, பொறியியல் கல்லூரி மாணவங்க அவன். இன்னொரு பையனும் டிப்ளமோ படிக்கிறான். படிக்கிற பசங்க போயிட்டானுங்க.
முழுக்க முழுக்க காரணம் காவல்துறை தானே.
ஏங்க எல்லாமே காவல்துறை தாங்க. பெரம்பூர் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரை கேட்டீங்கன்னா அவங்க மேல ஒரு 8 பெட்டிஷன் வரலன்னா நீங்க வந்து ஊர் மக்கள்கிட்ட கேட்க சொல்லுங்க. முட்டத்து மக்களே வந்து சொல்லும், பதில் சொல்லும். அதுக்கு அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டீங்க. எல்லாமே கொடுத்துருக்காங்க.
பெட்டிஷனுக்கும் பதில் கிடையாது.
முறையான பதிவு இருக்குங்க.
இந்த அளவுக்கு ஒரு ஸ்டேஷன்லயே இருக்கு, எதுவுமே இல்லை.
முன்விரோதம் கிடையாது, முன்விரோதம் கிடையாது. சாரா
நாகவல்லி இன்ஸ்பெக்டர் அம்மா தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இன்ஸ்பெக்டர் அம்மாவுக்கு மாதம் ஏதோ 30 ரூபா கொடுக்குறதா சொல்லி பேசிட்டு இருந்தா ரோட்டில் சொல்லி பசங்க சொல்லி என்கிட்ட நான் கேட்டேன். 30,000 ரூபா மாதம் வந்துட்டு நாகவல்லிக்கு 30,000 ரூபா நாகவல்லி அம்மாவுக்கு வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்கானுங்க.
அக்கா உள்ள கூப்பிடுவாங்க பரத்.
அந்த பசங்களே அவங்களே வேக்மூல கொடுத்துருக்கானுங்க. அந்த வீடியோவும் பசங்க கிட்ட இருக்கு.
உள்ள வாங்க, உள்ள வாங்க.
அந்த மாதிரி அதனால எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. அதாவது மொபைல் ஸ்டேஷன்லேருந்து வந்து அப்பப்போ வந்துட்டு ஒரு ரிமாண்ட் பண்ணுவாங்க. அது 3 நாள் 4 நாள் 3 நாள் 4 நாள்ல அவனை உள்ள வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வெளில வந்துடுவாங்க. அப்போ வந்துட்டு என்ன பண்ணுவானுங்கன்னா, நாங்கள் சொல்லிவிட்டா, நீங்க சொல்லிவிட்டா, நீ தான் சொல்லிவிட்டா, நீ தான் சொல்லிவிட்டா அப்படின்னு சொல்லிட்டு தெரு ஃபுல்லாக சண்டை. கிட்டத்தட்ட 8 கிரை நம்பர் அவங்க மேலே. அதனால திருப்பி வெளில வந்துட்டு போயிட்டு அடிக்கிறது, இவங்களை அடிக்கிறது, அவங்கள அடிக்கிறது, இந்த மாதிரி குடும்ப தெரு ஃபுல்லாக தெருவில் வீட்டுக்குள்ள புந்து அடிப்பானுங்க. எல்லார் வீட்லயும் வீட்டுக்குள்ள புந்து அடிச்சு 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 அவங்க செம்ம கெத்தாயிட்டானுங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது முந்தா நேத்தி வந்துட்டு என்ன பண்றானுங்க, இந்த இளைஞரணி பசங்க போய் கேட்டிருக்கானுங்க, என்னன்னா தெருவுலயே வந்துட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கானே, இது மாதிரி ஊருக்குள்ள வியாபாரம் பண்ணாதானே, நீ வியாபாரம் பண்றதுனா வெளில வச்சு வித்துருந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தினேஷ்ங்கிறவன் பையனை போட்டு தெருவுலேயே போட்டு அடிச்சிருக்கானுங்க. அவன் மூவேந்தனும் அவன் அண்ணன் தங்கதுரை 2 பேரும் சேர்ந்து தெருவுலேயே போட்டு அடிச்சிருக்கானுங்க. Mayiladuthurai லிமிட்ல அவனை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. Mayiladuthurai ஜெயமோகன்ல இருந்துட்டு வெயில ஜாமீன் வெளில வரான். வெளில வந்துட்டு இவனுங்க 3 பேர் சேர்ந்து என்ன பண்றானுங்க, அந்த பசங்க, அதாவது அந்த தினேஷ், ஹரீஷ், செத்து போன ஹரீஷ், ஹரிசக்தி, அஜய், இவனுங்க எல்லாருமே என்ன பண்றானுங்க, நம்ம எங்க தெருக்குள்ள கொஞ்சம் போறதுக்கு வரைக்கும், எங்க தெருக்குள்ள போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு சும்மா உட்கார்றது மாதிரி ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. ஏன்னா தெருவுல போனா ஒரு டவர் கிடைக்காது, அதனால கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காந்துருப்பானுங்க. அதே மாதிரி அவங்க உட்காந்து சும்மா சின்ன சின்ன பசங்க, எல்லாம் காலேஜ் படிக்கிற பசங்க, எல்லாம் கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே.
படிச்சிட்டு இருக்கானோ
ஒருத்தவன் அன்னை காலேஜில் படிக்கிறான், ஒருத்தவன் ஏவிசி காலேஜில் படிக்கிறான். அந்த மாதிரி காலேஜ் பசங்க இவனுங்க வேணுக்குன்னே போய் நீ தான் என்ன போலீஸ்ல சொல்லி விட்டு என்னை அனுப்பிச்சு விட்ட அப்படின்னு சொல்லி ராஜகுமார் தலைமையில மூவேந்தன், தங்கதுரை, முன்சாமி, சஞ்சய், கார்த்திகா, மஞ்சுளா இவங்க எல்லாம் சேர்ந்து அங்கே உட்காந்துருந்த பசங்களை எல்லாரையும் சராமரியா வெட்டி அதுல 2 பேரும் அங்கேயே உயிர் போயிடுச்சு. ஹரிசக்தி மட்டும் அஜய், ஹரிசக்தி மட்டும் ஹரிஸ் உயிர் வந்து ஸ்பாட்ல அவுட்டு. பாக்கி 2 பசங்க ஓட்டானுங்க. உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில அந்த இடத்துல இருந்து ஓட்டானுங்க. பாக்கி 2 பேரையும் மருத்துவமனைக்கு பெரியார் Mayiladuthurai பெரியார் மருத்துவமனைக்கு அழைச்சி வரும்போது அவங்க 2 பேரும் உயிரும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இங்கே அறிவிச்சிட்டாங்க. அதனால அவங்களோட 2 பசங்களோட உயிரும் இங்கே தான் வச்சிருக்கோம் நாங்கள்.
படிக்கிற பசங்க
அவங்களோட போஸ்ட்மார்ட்டத்துக்காக வெயிட் பண்ணுறோம். இந்த 2 பசங்களும் படிக்கிற பசங்க.
நியாயத்தை கேட்டு
அவனுங்க வேற ஒண்ணு வேற எதுவும் பெருசாலாம் எதுவும் பண்ணல. இது மாதிரி நாங்கள் படிக்கிறோம், நாங்கள் படிக்கிறதுனால தெருக்குள்ள எந்த பிரச்சனை சாராய வியாபாரம்லாம் பண்ணக்கூடாது, கள்ள சாராயம் அந்த கள்ள சாராய வியாபாரம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல கேட்டதுனால அவனுங்களோட 2 உயிர் போயிருக்கு. ரெண்டு பசங்க இப்பதான் வந்துட்டு அவனுங்க வந்துட்டு தமிழ் புதுசா பாக்குறானுங்க.
government தான் சொல்லு.
இப்பதான் வெளி உலகத்தையே பாக்குற பசங்க 2 பசங்க உயிரும் போயிடுச்சு. படிச்சு முடிச்சு வேலைக்கு போகணும் அப்படின்னு கனவுகளோட அவங்க அம்மா அப்பா எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. ஆனால் 2 பேருமே யாருமே இல்லை.
ஒரே பசங்க
எஸ்பி கிட்ட கோரிக்கை வச்சீங்க, கோரிக்கை எஸ்பி என்ன சொன்னாரு?
எஸ், எஸ்பி கிட்ட நாங்க கோரிக்கை வச்சோம். 4 கோரிக்கை வச்சோம். ஒன்று, இங்க Mayiladuthurai மாவட்டத்துல எந்த ஒரு கள்ளசாராய விற்பனையும் மற்றும் கஞ்சா விற்பனையும் இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சோம். அதையும் நான் வந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இன்னொன்று, இந்த இறந்து போன 2 பசங்களுக்கும் நிவாரண உதவி உடனே வழங்கணும்னு சொல்லி கேட்டோம். அதுக்கு நீங்க ஒரு மனு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நாங்கள் மனுவை எழுதி கொடுத்துட்டோம். இன்னொன்று, இந்த மாதிரி எந்த இடத்துலயும் இந்த மாதிரி ஒரு இது தவறு நடக்கக்கூடாது. டபுள் மர்டர் இது Mayiladuthurai மாவட்டத்தில் முதல் முதல் நடந்த டபுள் மர்டர். அதுவும் ஒரு சாராய வியாபாரி பசங்க பண்ணது. அவங்க அப்பா அம்மா கிட்ட அந்த வந்து கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அதை நாங்கள் வந்துட்டு அவங்களுக்கான அந்த இதை வழங்கினதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து பாடி வாங்குவோம்.
சரி காப்பி வந்துட்டான்.
அது இல்லாமல் நாங்கள் 8 பேர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். அந்த 8 பேர் மேலேயும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற அந்த இதையும் நாங்கள் நிபந்தனையும் நாங்கள் வந்து தெளிவுபடுத்தினதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்துட்டு இந்த பாடியை நாங்கள் வாங்குவோம் கண்டிப்பாக.
இன்னும் கன்ஃபர்மேஷன் வரல.
மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் நிலையத்துலேயும் அவனுங்க மேலே வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. 2 பேர் மேலேயும், மூவேந்தா மேலே, தங்கதுரை மேலே, ராஜகுமார் மேலே. ராஜகுமார் இப்பதான் வெளில வந்தான், நேற்று தான் வெளில வந்தான். நேற்று வந்து டபுள் மர்டர் அடிக்கிற அளவுக்கு அவன் வெளில வந்து தைரியமா வெளில வந்து டபுள் மர்டர் அடிக்கிறான்னா அப்ப அவனுக்கு தைரியம் யாரு? அப்ப காவல்துறை தானே.
காவல்துறை காவல்துறை ஸ்டேஷன்லயும் கொடுத்துருக்காங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட். நிறைய வழக்கு கொடுத்துருக்கோம். எப்படின்னா நாங்க ஊர் சார்பா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா வச்சுக்கோங்க, ஊர்ல உள்ள எல்லா குடும்பத்திலையும் அடிப்பானுங்க.
8 கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க மொத்தம்.
அவனுங்க ஊடு பூந்து அடிப்பானுங்க. இங்க இருக்கிற கிராம மக்கள் எல்லாரும் அப்படி இருக்காங்க. எல்லாரும் பூந்தடி. ஏன்னா அவனுங்க வந்துட்டு காசு பணம், அவங்க கிட்ட சாராய காசு அந்த அளவுக்கு அவனுங்க சம்பாதிக்கிற காசை வச்சு அவனுங்க அடிச்சுட்டு ஸ்டேஷன் போனோம்னு வச்சுக்கோங்களேன், நாங்க ரிமாண்ட் ஆகும். எங்க தரப்புல இருந்து ரிமாண்ட் பண்ணுவாங்க. நாங்க போய் சொல்ற ஒரு விஷயத்த கேட்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஹெச்எஸ் நீ ஹெச்எஸ்ல இருக்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ரிமாண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரிமாண்ட் பண்ணி நாங்க அனுபவிச்சிருக்கோம் அதெல்லாம். அதனால நாங்க அந்த வாழ்க்கையெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு நாங்க அவங்கவுங்க நாங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம்.
சார், அவங்க வந்து சாராயம் விற்கிறதுன்னு அது கிடையாது. அவங்க வந்து லஞ்சம் வாங்குறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க. நாகவல்லி மேடம் வந்து லஞ்சம் வாங்கிட்டு உயிரே போற அளவுக்கு அவங்க பண்றாங்க ஒவ்வொரு டைம். அவங்க அது இந்த கேஸ் கிடையாது, எல்லா கேஸுமே அப்படிதான் பண்றாங்க நாகவல்லி மேடம். அதெல்லாம் கிடையாது. இதை தட்டி கேட்க போற பையன், படிக்கிற பையன் இன்னைக்கு வீணா போயிட்டு உட்காந்து 2 பேர் உயிர் போயிட்டு 2 உயிர். அந்த மேடம் எப்போதும் பணம் தான் வாங்குறாங்க, லஞ்சத்துக்கு தான் அவங்க பேசுறாங்க. அந்த மேடம் நியாயமே கிடையாது. பெரம்பூர் police ஸ்டேஷன் ஊர்ல பையனுங்க இருக்காங்கன்னா அந்த பையனை கேட்க தான் சார் செய்வாங்க. அது கேக்குறதுனால அது தப்பா போயிடுமா? அதனால குத்துணுமா? உயிர் போயிட்டு அந்த அம்மாவுக்குள்ள என்ன சொல்லுவாங்க பதிலு? 2 பேர் இருக்காங்களே, 2 பேரும் அவங்களுக்கு என்ன பதிலு?
அவனை திருப்பி
காவல்துறையில அந்த நாகவல்லி மேடத்தை மாத்தணும் சார். அவங்கள அங்க இருந்து தூக்கணும். அவங்க வந்து லஞ்சத்தை வாங்கிட்டு எதுவுமே தட்டி கேட்காம இன்னைக்கு இந்த நிலைமையில.